ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pandiyan stores serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே டென்ஷனாகவே இருக்காங்க கோமதி எல்லாருமே. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஹாப்பியாக பழனியை வந்து பார்க்குறதுக்காக போகிறாங்க. செயினெல்லாம் போட்டு விடுறாங்க. அது எல்லாமே பார்த்த உடனே குமரனோட பெரியப்பாவும் அவங்களோட அப்பாவும் ரொம்பவே கிண்டல் பண்ணி பேசுகிறாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே அப்செட் ஆகுறாங்க நம்ம கோமதி, க சரவணன், செந்தில் எல்லாருமே ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அது எல்லாமே பார்த்த உடனேயே பாண்டியன் வந்து சொல்கிறாங்க, தேவையில்லாமல் எந்த பிரச்சனையும் வேணாம், நம்ம பழனி கல்யாணம் நல்லபடியாக முடியணும்னு நினச்சோம், நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனேயே ப பழனி வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது குமரன் வந்து தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுறாங்க பாண்டியனோட குடும்பத்தை பார்த்து. அப்போது அரசி வந்து பிரச்சனை பண்ண வேணாம்னு சொல்லிட்டு தலையாட்டுறாங்க. அது கேட்ட உடனேயே குமரன் வந்து எந்த பிரச்சனையும் பண்ணாமல் அமைதியாக அங்கேருந்து போயிடுறாங்க. அதை பார்த்த உடனேயே சக்திவேல் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நடக்கட்டும் நடக்கட்டும் குமரா, இப்படியே அந்த பொண்ணை நீ உன் வழிக்கு கொண்டு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பழனியும் அந்த கல்யாணம் ஆன புது பொண்ணும் ரெண்டு பேரும் ஆசிர் ஆர்த்தி காமிச்ச உடனே உள்ளே போகிறாங்க. அவங்களெல்லாம் பார்த்த உடனே கோமதி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. என் கூட பிறந்த பொறப்புக்கு கல்யாணம் ஆகிருக்கு, சந்தோஷமாக நின்று பார்க்க முடியாத அளவுக்கு ஆயிட்டனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் நியூஸ் நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம்.